ரஜினியின் தீவிர ரசிகன் தான் என்பதை நிரூபித்த அஜித்குமார். அஜித்குமார் தற்பொழுது வெளிநாடுகளில் கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு பிஸியாக இருந்து வருகின்றார். அவ்வப்போது சென்னைக்கு வருகை தந்து தன் குடும்பத்தினருடன் நேரம் செலவழித்து வருகிறார். இதையடுத்து அக்டோபர் மாதம் முதல் கார் பந்தயத்திற்கு பிரேக் கொடுத்துவிட்டு தன் அடுத்த பட வேலைகளை துவங்க உள்ளார். தற்பொழுது வெளிநாட்டில் பல கார் பந்தய போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இதனால் இந்தியாவிற்கு பெருமையை தேடி தருகிறார். இவர் கார் போட்டிகளில் வெற்றி பெற்றதற்கு பலரும் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். சூப்பர் ஸ்டாரும் இவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். கார் போட்டிக்கு முன் அஜித் ரசிகர்களை சந்திக்கும் பொழுது அவரின் மொபைல் போனுக்கு ஒரு கால் வந்துள்ளது. அப்பொழுது ரஜினியின் ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற ஹுக்கும் பாடல் கேட்டது. கடைசியில் அஜித்தின் ரிங்டோன் ஹுக்கும் பாடல் தான் என தெரிய வந்துள்ளது. இந்த ஹுக்கும் பாடலில் பட்டத்தை பறிக்க 100 பேரு என்ற வரி இடம் பிடித்திருக்கின்றது. சற்று சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எது எப்படியோ ஹுக்கும் பாடல் ஜெயிலர் படத்திற்கு மிகப்பெரிய பூஸ்டாக இருந்தது. இந்த நிலையில் இந்த பாடல் தற்பொழுது அஜித் தனது ரிங்டோனாக வைத்திருக்கின்றார் என்ற தகவல் மேலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. நடிகர் அஜித் கடந்த சில வருடங்களாகவே சினிமா சார்ந்த எந்த ப்ரொமோஷன் விழாக்களிலும் கலந்து கொள்வது இல்லை. ஆனால் மங்காத்தா படத்தின் சமயத்தில் பிரிண்ட் மீடியாவிற்கு மட்டும் சில பேட்டிகளை கொடுத்துள்ளார். இதில் ரஜினிகாந்த் குறித்தும் மங்காத்தா வெற்றியை அவருக்கு சமர்ப்பிப்பதாகவும் அஜித் கூறியது வைரலாகி வருகிறது. எனக்கு நம்பர் 1 நம்பர் 2 இதெல்லாம் ஈடுபாடு இல்லை, அந்த எண்ணங்களும் மனதில் இல்லை. தமிழ் சினிமாவின் துரோணாச்சாரியராக ரஜினி சாரை நான் பார்க்கிறேன். துரோணாச்சாரியாரின் அர்ஜுனனாக மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஏகலைவன் போல் இருக்கவே ஆசைப்படுகின்றேன். சூப்பர் ஸ்டாரை நான் தூரத்தில் இருந்து கொண்டே ரசித்தபடி படங்கள் பண்ண ஆசைப்படுகின்றேன். ரஜினி சார் நடிக்க வேண்டும். அவர் நடிக்கும் படத்தில் நான் வில்லனாக நடிக்க வேண்டும். அவர் கையால் நான் அடி வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது என்றைக்கு நடக்கிறதோ அன்று எனது சினிமா பயணம் முழுமையாக அடைந்ததாக சந்தோஷப்படுவேன். இதுதான் என் லட்சியம். மங்காத்தா படத்தின் மாபெரும் வெற்றியை ரஜினி சாருக்கு சமர்ப்பிக்கின்றேன் என அஜித் கூறியுள்ளார். சமீபத்தில் கூலி பட ஆடியோ விழாவில் அஜித்தின் டைலாக்கை பேசி அதிரவிட்டார் ரஜினிகாந்த். அவர் கூலி ஸ்டேஜில் அஜித் என சொன்னவுடனே மிகப்பெரிய ஆரவாரம் கிடைத்தது. அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ இணையதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது. ரஜினி போன்ற ஒரு சூப்பர் ஸ்டார் அவரின் பட விழாவில் அஜித் பட வசனத்தை குறிப்பிட்டு பேசியது எல்லாம் மிகப்பெரிய விஷயமாகும் என்று சிலர் கூறி வருகின்றனர். இதனால் அஜித்திற்கும் ரஜினிக்கும் நல்ல நட்பு தொடர்ந்து வருவது தெரிகிறது.